உண்மையாக ஒவ்வொரு யூடியூபர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ன்றது வந்து தெய்வங்கள் தெய்வங்கள். என்ன சத்தியமாக சொல்கிறேன், உங்களால் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான். நீங்கள் போடுற பிச்சை தான் எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய நாங்கள் சம்பாதிக்கிற இந்த சம்பாத்தியம் எல்லாமே. எனக்கு இந்த சம்பளத்தை பார்த்துட்டு, யூடியூப்பால் வந்த வருமானத்தை பார்த்துட்டு எனக்கு ஓஹோ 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 ஆஹா ஆஹான்ற மாதிரி அப்படி அது சொல்லவே முடியலை. எவ்வளோண்டு பார்த்தீங்கன்னா எனக்கு முதல் மாதம் எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில யூடியூபர்ஸ் வந்து மில்லியன் கணக்கில் உழைக்கணும். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே போல் நாங்களும் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த காணொலியை வந்து நான் எதை பற்றி கதைக்க போறேன்னா, என்னுடைய இந்த யூடியூப் சேனல் மூலம் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற பொருளாதார பிரச்சனைகளை வந்து நான் எவ்வாறு சரி செய்தேன், அதாவது இந்த யூடியூப் சேனல் மூலம் வருகின்ற வருமானம் என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பொருளாதாரத்தை வந்து நிவர்த்தி செய்யுதா, போதுமானதாக இருக்கா என்றதை குறித்து தெளிவாக நான் கதைக்க போகிறேன். சத்தியமாக சொல்கிறேன், இந்த காணொலியை நீங்கள் ஃபுல்லாக பார்த்ததுக்கு பிறகு நீங்களே ஒரு யூடியூப் சேனலை உடனடியாக நீங்களே இன்றைக்கே கிரியேட் பண்ணுவீங்க. அதுக்குரிய உதவிகள் வேண்டுமென்றால் நான் தனிப்பட்ட ரீதியாக என்ன தொடர்பு கொள்ளுங்கோ, உங்களை நாங்கள் செய்தருவேன் நான் உங்களுக்கு. அப்போ காணொலிக்கு போகிறதுக்கு முதல் என்னுடைய காணொலியை இன்றைக்கு தான் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறாங்களா இருந்தால் மறக்காமல் என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு என்னுடைய காணொலியை தொடர்ந்து பாருங்க. ஏன்னா அது வந்து பெரிய ஒரு உத்வேகமாகவும் ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாகவும் கண்டிப்பாக எனக்கு இருக்கும். நான் சொன்ன மாதிரி தான் என்னுடைய இந்த யூடியூப் வருமானம் என்ன, அதாவது சத்தியமாக சொல்கிறேன், இந்த காணொலியை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். என்னென்னா நான் இடைக்கு இடைக்குள்ளே நான் கலந்து கலந்து தான் கதைப்பேன் நான். அப்போ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த யூடியூப் சேனல் வந்து கிட்டத்தட்ட நான் கிரியேட் பண்ணி ஒரு 8 மாதம் ஆகுது. எனக்கு இவ்வளவுத்துக்கு என்னுடைய சேனல் ரீச் ஆகும், இவ்வளவுத்துக்கு எனக்கு ஆதரவு நீங்கள் தருவீங்கள் என்று நான் கனவிலும், என்னுடைய அம்மா சத்தியமாக கனவிலும் நான் அப்படி நினைக்கவே இல்லை. ஆரம்பத்தில் இதை நான் வந்து ஒரு சமூக அக்கறை சார்ந்து தான் இந்த யூடியூப் சேனல் நான் கிரியேட் பண்ணினேன். அதுக்கு முதல் காரணம் வந்து நான் அங்கே கேம்பில் சுவிஸில் இருக்கும்போது வேலை இல்லை, மற்றது வந்து வெளியில் போக இயலாது, வெளியில் போகிறேன்டா டிக்கெட் அடித்து போகணும். அப்போ அதுக்கு வந்து இப்போ நான் பேப்பரில் இருக்கிறதால எனக்கு அரசாங்கம் அந்த டிக்கெட் காசும் எனக்கு தராது. அப்போ ரூமுக்குள்ளே தான், ரூமை விட்டு வெளியில் போனால் சும்மா அதில் சுற்றி திரிகிறதான். அப்போ எவ்வளோ நாளைக்கு சுற்றி திரிகிறது, அப்போ ரூமுக்குள்ளே இருக்கிறது. அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, ஓகே ஏதாவது ஒரு பொழுதுபோக்குக்கு ஏதாவது ஓகே யூடியூப் சேனல் திறக்கலாம்னு. அப்போ அதை நானும் இன்னொரு யூடியூப்பை பார்த்து தான் இதை கிரியேட் பண்ணினேன். அப்போ சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் வந்து ஒரு சாதி சமயம், எனக்கு இந்த சாதி சமயம் அரசியல் இதில் எல்லாம் எனக்கு பெரிய மாற்று கருத்து எனக்கு இருக்குது. அப்போ அதனால் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், மக்களுக்கு இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக கதைக்கணுமன்றதுக்காகத்தான் நான் அதை கிரியேட் பண்ணினேன். அப்படி அப்படி கிரியேட் பண்ணி போட்டு பிறகு அங்கே இருக்கிற சுவிஸில் இருக்கிற வாழ்க்கை முறை, அதாவது என்ன மாதிரி பொடியங்கள் என்னென்ன பிரச்சனைகளை அங்கே எதிர்கொள்ளினம், முகாமில் எப்படியான வாழ்க்கை முறை நடக்குது, எப்படி நாங்கள் வந்து அங்கே இருக்கிறோம், அப்படியான இதுகளை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும்ன்றதுக்காக. ஏன்னா இதை குறித்து யாருமே கதைக்கிறீர்கள். அப்போ சரி, இப்போ நான் இதை குறித்து கதைப்பமென்று தெரியப்படுத்தணுமென்று தான் நான் இது பண்ணினது. நான் நினைக்காத அளவுக்கு எனக்கு அவ்வளவு எனக்கு ஒரு ஆதரவு, அவ்வளவு எனக்கு ஒரு வரவேற்பு கிடைச்சது. எனக்கு நான் நினைச்சு கூட பார்க்கல என்னுடைய வாழ்க்கையில இது வந்து அது எனக்கு சத்தியமா சொல்றேன், என்ற உணர்வுகளால் சொல்ல முடியாமல் இருக்கு. இதை அனுபவப்பட்டாக்களுக்கு கண்டிப்பா என்னுடைய ஃபீலிங்ஸ் உங்களுக்கு புரியுமென்னு நினைக்கிறேன். அவ்வளவு எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ யூடியூப் சேனல் வந்து ஓகே இதாகிட்டுது. இப்போ அதுக்கு பிறகு நான் பிறகு பிறகு பார்க்க எனக்கு வருது, ஓகே இப்போ நீங்கள் வந்து 500 சப்ஸ்கிரைபரும் 4000 மணத்தியாலம் வந்து வாட்ச் ஹவர்ஸும் இருந்தால் உங்களுக்கு வந்து பணம் வாரதுக்குரிய அந்த வாசல் திறக்குமண்டு, அதாவது மொனிட்டைசேஷன் ஆகுமண்டு. அப்போ நான் சரி ஓகே அப்போ இதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எனக்கு சப்ஸ்கிரைபரும் கூடிக்கொண்டே வருது. 100ல இருந்தது திடீரென்று 200 ஆகுது, 300 ஆகுது, 400 ஆகுது, 500 ஆகிட்டு. இப்போ மனத்தியாலம் வாட்ச் ஹவர்ஸும் வந்து எனக்கு ஒவ்வொரு நாளும் கூடிக்கொண்டே இருக்குது. வியூவர்ஸ் கூடுது, ஆட்கள் பார்க்குற அளவும் கூடுது. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 1.5 மாசத்திலேயே எனக்கு அதுக்குரிய எல்லா ப்ராசஸும் ஓகே ஆகிட்டு. எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, வேறு வேறு யூடியூப் வீடியோக்களை பார்க்கும்போது சில பேர் சொல்லிடணும் தங்களுக்கு அந்த பணம் வாரதுக்குரிய அந்த ப்ராசஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் இதானதுண்டு. சில பேர் சொல்லிடணும் 2 வருஷம் ஆனதுண்டு, சில பேர் சொல்லிடணும் 6 மாதம், சில பேர் சொல்லிடணும் 3 மாதம். எனக்கு ஒரு மாசத்துல இதுக்குரிய ப்ராசஸ் எனக்கு சில பேருக்கு அதுக்குள்ளேயும் ஆகியிருக்கலாம் என்ன. ஆனால் எனக்கு இது வந்து நான் என்னன்னு சொல்றது, அதாவது ஒரு ஒரு நடந்து போய்க்க ஒரு கண்ணில் ஒரு வைரம் பட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ எனக்கு பெரிய ஆச்சரியம். அப்போ எனக்கு இந்த யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இல்லை. அப்போ நானாத்தான் தேடி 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 அதுக்கு பிறகு ஓகே சில சில செட்டிங்குகள் இருக்குது. யூடியூப் கிரியேட் பண்ணுறது சும்மா இல்லை, சில சில செட்டிங்குகள் இருக்குது. அப்போ அதை நான் போய் ஓகே இப்போ இன்னொரு யூடியூப் வீடியோ பார்த்துட்டு அதில் அவையில் என்ன சொல்லினமோ அதை பார்த்து பார்த்து நானும் செட்டிங்களை பண்ணி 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 ஒரு மாதிரி நான் ஓகே பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு கணக்கு ப்ராசஸ் இருக்குது என்ன, அதுக்கு பிறகு எங்கள்ட டீட்டெயில் கொடுக்கணும், எங்கள்ட பேர், கூகுள் AdSense create பண்ணணும், அதுக்கு பிறகு எங்கள்ட டீட்டெயில் கொடுக்கணும், எங்கள்ட பேங்க் ஐடி அது இதுன்னு சொல்லி ஊறிப்பட்ட இது இருக்குது. ஓகே, அதை நான் இப்போ அதை பற்றி நான் இப்போ கதைக்கல.
அப்போ நான் இதை கிரியேட் பண்ணி ஓகே. அப்போ எனக்கு சரி முதல் சம்பளம் எவ்வளோ வரும் அப்படி இப்படி என்று எனக்கு பெரிய ஒரு யோசனை. அதுவும் யூடியூப்ல சொல்லிட்டான், உனக்கு $100 வந்தால் தான் முதல் சம்பளம் கிடைக்கும். அப்போ நானும் ஓகே பார்ப்பேன் எவ்வளோ வருது, ஓகே இன்றைக்கு எவ்வளோ வந்துட்டு, என்னடா என்ன வரையில, அடுத்த நாள் பார்ப்பேன் என்ன வருது, இப்படி இப்படி பார்த்து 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 ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு கொஞ்ச நாளையில எனக்கு ஒரு $5 திடீரென்று வந்து $5 எடுக்க இயலாது. ஏன்னா அந்த $5 வந்து $100 ஆனா பிறகுதான் எடுக்கலாம். அதுவும் அந்த அந்த மாச முடிவு யூடியூப் வந்து எங்களுக்கு அனுப்பும், இத்தனாம் தேதிக்கு பிறகு நீங்கள் பணத்தை எடுக்கலாம். அப்படி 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 பார்க்கும்போது அது என்னன்னு சொல்றது, அது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குமே. அது யூடியூப் நாங்கள் அது எனக்கு சத்தியம் எனக்கு வார்த்தையால சொல்ல முடியல, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்போ எனக்கு ஒரு $100 எனக்கு அங்கே வந்துச்சு. அப்போ வந்தா பிறகு அந்த காசை நான் எப்படி எடுக்கிறேன்னு பார்க்கும்போது அதுக்குள்ள எனக்கு கணக்கா பிரச்சனை வந்துட்டுது. ஏனெண்டா அந்த காசு வரும்போது தான் நாங்கள் வந்து எங்களோட பேங்க் டீட்டெயில் கொடுக்கணும். இப்போ நான் பேங்க் டீட்டெயில் கொடுக்கும்போது நான் வந்து என்னுடைய டீட்டெயிலை தான் கொடுத்தேன். நாங்கள் சுவிஸில் இருந்த அந்த டீட்டெயிலை தான் கொடுத்தேன். அதுக்கு பிறகு அவன் வந்து என்னுடைய அந்த கூகுள் அட்சன்ஸ் திறந்த பேரில் தான் வந்து எல்லாமே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து என்னுடைய இது கேட்பான், ஐடென்டி கேட்பான், என்னுடைய நேஷனாலிட்டி கேட்பான். அப்போ என்னட்ட வந்து நான் ஸ்ரீலங்கா இதுதான் நான் அனுப்பினேன். அப்போ அவன் பார்த்துட்டு சொன்னான், இமெயில் பண்ணினான், நீ வந்து சுவிஸில் இருக்கிறேன்னு போடுற, நீ உண்டு சுவிஸ் ஐடென்டியை தான் அனுப்பணும். அப்போ எனக்கு யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குமாண்டு. காசு வந்துட்டு $100 வந்துட்டுது, ஆனால் அதை எடுக்க இயலாது என்னால். அவன் கேட்குறான் 100 உண்ட சுவிஸ் ஐடென்டியை எனக்கு அனுப்புண்டு. எனக்கு என்ன செய்யற ஏது செய்யறன்னு ஒன்றுமா தெரியல, துடிச்சு கொண்டு இருக்கிறேன் நான். என்னடா அது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தானே. அப்போ ஒன்றுமே செய்ய முடியாமல் போயிட்டு எனக்கு. அப்போ நான் அவனுக்கு திருப்பி இமெயில் பண்ணுறேன், ஐயோ சாரி இதுதான். அப்போ அவன் சொன்னான் ஒன்றுமே செய்ய இயலாது, ஒன்று ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று நீ வந்து கூகுள் அட்சன்ஸை திருப்பி நீ ஓப்பன் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி போட்டு, இந்த யூடியூப் சேனலை நீ க்ளோஸ் பண்ணி போட்டு இன்னொரு யூடியூப் சேனல் ஒன்று நீ திறக்கணும் வந்து. அப்போ யோசிச்சு பாருங்கோ, நான் பொத்தி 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 இவ்வளவு ஒரு இதை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி வந்த பிறகு இப்படி சொல்லும் போது எனக்கு சீ எண்டே போட்டுது. இருந்தாலும் நான் மனதை தளர விடையில. அப்போ ரெண்டாவது ஆப்ஷனுக்கு போனேன். என்னென்ன, இந்த கூகுள் அட்சன்ஸ் என்ற கணக்கை நான் டிலீட் பண்ணி போட்டு திருப்பி திறக்கணும். அதுக்கு 32 நாள் நான் வெயிட் பண்ணணும்னு சொல்லிச்சுனேன். அப்போ 32 நாள் வெயிட் பண்ணி திருப்பி திறக்கிறேன்டா, நான் போட்ட வீடியோக்கும் அதுக்கு பிறகு 32 நாள் வரைக்கும் நான் போடுற வீடியோக்கும் ஒரு காசும் எனக்கு வராது. ஏற்கனவே அந்த $100 எனக்கு இல்லாமல் போயிடும். ஓகே சரி, என்ன செய்யறது, ஏதோ பிழை விட்டுட்டோம் தானே, சரியானுட்டு ஓகே அதை அப்படியே செய்து அதுக்கு பிறகு 32 நாளுக்கு பிறகு திருப்பி நான் புதுசாக கிரியேட் பண்ணி எல்லாம் ஓகே ஆயிட்டு. இது அந்த டைமுக்குள்ளே போய் கொண்டு இதுக்குள்ளதான் எனக்கு வந்து ரிஜெக்ட் வருகுது, அதாவது ஃபைனல் டிசிஷன் வருகுது, நீ நாட்டை விட்டு போயிடணுமெண்டு. ஏற்கனவே நான் அதை குறித்து எல்லாமே உங்களுக்கு கதைச்சிட்டேன்னு. அப்போ அந்த டைமில் எனக்குள்ள பல யோசனைகள், பல கேள்விகள் வருகுது. இப்போ எப்படி சொல்கிறது, சரி உங்களுக்கு சொல்கிறேனேயா, இப்போ நான் இந்த வீடு கட்டுறதுக்கு இப்போ கொஞ்சம் தொகை வந்து என்கிட்ட முதல் தொகை எங்கள்கிட்ட இருந்தது. இப்போ சிலதுகள் வந்து ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தொகை தெரிஞ்சாக்க சொந்தக்காரர்கிட்ட நாங்கள் கடனாக வாங்கியிருக்கோம். சிலது வந்து சீட்டு எங்களோட அம்மா போட்டிருந்தவ. அப்போ நான் எல்லாத்தையும் யோசிச்சு போட்டு மாதம் மாதம் நான் கேம்பில் தார காசை தான் நான் வீட்டுக்கு அனுப்பி கொண்டிருந்தேன். ஏதோ வீட்டுக்கு சீட்டு காசுக்கு நான் அங்கே கேம்பில் தார காசை வந்து சேமித்து சேமித்து நான் இங்கே அனுப்பியிருக்கேன். அப்போ இனி நான் இங்கே வந்தால் மாதம் 60,000 ரூபா கட்டணும், என்ன செய்கிறது, எப்படி நான் வந்து இதை மேனேஜ் பண்ணுறது, நாட்டுக்கு வந்தால் எப்படி நான் இதை மேனேஜ் பண்ணுறது என்று எனக்குள்ள பல கேள்விகள் அப்படியே ஓடிக்கொண்டே இருக்குது, என்ன செய்யலாம். இப்போ அந்த டைம் எனக்கு இந்த யூடியூப் சேனல் எனக்கு இவ்வளவுத்துக்கு எனக்கு உதவி பண்ணுமென்று நான் கனவிலும் நான் நினைச்சு பார்க்கவே இல்லை. இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு மெய் சிலிர்க்குது, அப்படி நான் நினைச்சு கூட பார்க்கல. அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கேட்பி, நம்ம அடே நாட்டுக்கு போய் என்ன செய்ய போற, அடுத்த கட்டம் என்ன, உனக்கு இஞ்சியே உனக்கு வேலை செய்ய முடியாமல் இருக்குது, அங்கே போய் என்ன வேலை செய்ய போற, எப்படி அடுத்த ஸ்டெப்புக்கு போக போற, ஓகே இப்போ நீ கடை நீ போய் கட்டி உன் வாழ்க்கையை பார்க்குறந்தாலும் அதுக்கண்டும் ஒரு குறிப்பிட்ட காலம் வேணும், இப்போ அது வரைக்கும் எப்படி உன் குடும்பத்தை நீ கொண்டு நடத்த போற என்று எனக்கு சொல்லும் போது அது எங்களுக்குள்ள அறியாமல் ஒரு பயம் உண்டு வரும். அப்போ நானும் ஓ என்ன செய்கிறது எப்படி இப்படின்ட்டு பயங்கர டென்ஷன், பயங்கர டென்ஷன். அது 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 வார்த்தையால் என்னால் சொல்ல முடியாது, அவ்வளவு டென்ஷன். அந்த டைமுக்குள்ள நான் சுவிஸ்ல இருந்து நான் இங்கே வந்துட்டேன். நான் வந்தும் நான் உங்களுக்கு தெரியும் என்ன, நான் வந்து அடுத்தடுத்த நாளே நான் காணொளிகளை நான் போட வழிகிட்டேன். நான் அம்மாவோட கதைச்சு, நிரஞ்சனியோட இருந்து கதைச்சு, எல்லாரையும் நான் அறிமுகப்படுத்தி எங்களோட கல்யாண வீடியோ, எங்களோட வாழ்க்கை இங்கே எப்படி நான் ஃபீல் பண்ணுறேன், எப்படி இருக்கிறேன்னு சொல்லி எல்லா வீடியோவும் உங்களுக்கு நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். எனக்கு அந்த வீடியோவிலே எல்லாமே எனக்கு ரொம்ப ரீச் ஆகிட்டு, ரொம்ப வைரல் ஆகிட்டு, வைரல் என்று சொல்கிறத விட ரொம்ப அதிகப்படியான மக்கள் அதை பார்க்க வழிகிட்டின. அதோட எனக்கு அதிகப்படியான சப்ஸ்கிரைபர்ஸ், சில நம்ப மாட்டீங்கள், எனக்கு ஒரு வீடியோவிலேயே நான் அந்த டைம் இங்கே வந்து என்னுடைய அந்த கல்யாண வீடியோ அந்த டைம் எல்லாம் ஒரு வீடியோவுக்கு எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கு. எனக்கு நினைச்சு கூட நான் அதை பார்க்கல. நான் இப்படி எனக்கு ஒரு ஆதரவு நீங்கள் எல்லாம் கொடுப்பீங்கள்னு நினைச்சு கூட பார்க்கல. அப்ப சரி ஓகேயான்னுட்டு அப்படியே போய் கொண்டிருக்குது. அப்புறம் கல்யாண வேலைகள் எல்லாம் நடந்து கொஞ்சம் தெரியும் நான் வந்த புதுசுல எல்லாமே ஒரு கலகலப்பா இருக்கும். கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு எல்லாமே ஓஞ்சு கொஞ்சம் டைம் ஒரு மாசம் 1.5 மாசம் போவைக்க வீட்டுக்கு கொஞ்சம் ஒரு இறுக்கம் வேற வலிக்குது. என்ன ஓகே, அப்ப நிரஞ்சனி தான் வீட்டை பார்த்து கொண்டிருக்கு இது வரைக்கும். அது வரைக்கும் பிறகு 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 கொஞ்ச நாள் போக விட்டு இந்த சீட்டு காசு என்ற ஒரு இது ஒன்று வந்துட்டு வருகுது. அப்ப இதுக்கு கொஞ்சம் இறுக்கமா போக எனக்கும் விளங்குது. அம்மா கதைக்கிறா, நிரஞ்சனியும் கதைக்குது, எனக்கு விளங்கிட்டு சீட்டு காசுக்கு என்ன பண்றாங்க. அப்ப அது வரைக்கும் சத்தியமா அந்த யூடியூப்ல வார எனக்கு யூடியூப்பால எனக்கு ஒரு காசு வருகுது என்ற அந்த மைண்ட் செட்டே எனக்கு இல்லை. நான் எவ்வளவு வந்ததுன்னு நான் பார்க்கல. நான் அப்ப நான் பார்க்கிறேன், நான் பார்க்கறதுன்றதை விட எனக்கு ஒரு அந்த டைம் எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வருகுது. கூகுள் அட்சன்ஸ்ல இருந்து இந்த இமெயிலுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வருகுது. இத்தனாம் தேதியிலிருந்து இத்தனாம் தேதி வரைக்கும் உங்களோட பணத்தை நாங்கள் போட்டுடுவோம், நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எனக்கு அதை பார்த்துட்டு துள்ளி குதிக்கிறதா கத்தி அழுகிறதா எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம போயிட்டுது. எனக்கு என்ன சொல்றது, முதல் முதலா நான் அந்த காசை நான் எடுக்க போறேன். அப்ப எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அதுவும் பார்த்தீங்கன்னா முதல் முதலா எனக்கு அந்த தொகை வருகுது. அது இதுல சொல்லலாமா இல்லையா தெரியல, இருந்தாலும் நான் சொல்லுவேன். என்னடா பிறகு நீங்க என்ன திட்டுவீங்களா இல்லை, அப்ப நான் சொல்லுவேன். இப்போ முதல் முதலா அந்த தொகை எனக்கு வருகுது. எனக்கு அதை பார்த்துட்டு இதை நிரஞ்சனிக்கு நான் எப்படி இதை நான் என்னுடைய சந்தோஷத்தை சொல்றது, எப்படி என் அம்மாவுக்கு சொல்றது? என்னடா அப்படி அந்த அதுக்கு என்ன காசு என் போனுக்கு வாரதுக்கு ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னதான் அந்த சீட்டு காசு எப்படி கட்டுறதுன்றதை குறித்து ஒரு ஒரு கதை இங்க அடிபட்டு கொண்டு இருக்குது. அப்ப எனக்கு இதை எப்படி உடனே நிரஞ்சனி கத்தி கூப்பிடுற, அம்மா என் கத்தி கூப்பிட, அம்மா இங்க வாங்க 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 என்னன்னு சொன்னா அம்மா பயந்துட்டா. அவன் சொன்னாங்க, அம்மா எனக்கு யூடியூப்ல எனக்கு காசு வந்துட்டம்மா, சீட்டு காசை காட்டும். எனக்கு சத்தியமா சொல்றேன், நான் இப்ப எமோஷன் ஆயிடுவேன். என்னுடைய வாழ்க்கையில என்ன அது யூடியூப் தான் அந்த ஒரு ஒரு கருவியா எனக்கு இருந்தது. ஆனாலும் அது எல்லாருமே யூடியூப் செய்யலாம். ஆனா அதுக்கு யாரு எனக்கு இது காரணமா, எனக்கு காசு கிடைக்கிற ஒரு வருமானம் வாரதுக்கு யார் எனக்கு காரணமா இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய தெய்வங்கள், என்ன என்னுடைய தெய்வ குழந்தைகள். அது என்னுடைய தெய்வ குழந்தைகள். உண்மையா ஒவ்வொரு யூடியூபர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ன்றது வந்து தெய்வங்கள், தெய்வங்கள். என்ன சத்தியமா சொல்றேன், உங்களால தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். நீங்கள் போடுற பிச்சை தான் எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய நாங்கள் சம்பாதிக்கிற இந்த சம்பாத்தியம் எல்லாமே. எனக்கு இந்த சம்பளத்தை பார்த்துட்டு, யூடியூப்பால வந்த வருமானத்தை பார்த்துட்டு எனக்கு ஓஹோ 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 ஆஹா ஆஹான்ற மாதிரி அப்படி அது சொல்லவே முடியல.
எவ்வளோண்டு பார்த்தீங்கன்னா எனக்கு முதல் மாதம், அதாவது ஏற்கனவே வந்து முதல் அங்கே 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 $100 வந்தது. அதுக்கு பிறகு பேங்க் பிரச்சனை, அந்த பிரச்சனை கிட்டத்தட்ட 2 மாதம் அந்த காசு இல்லை. அதுக்கு பிறகுதான் அந்த காசு வருது. அதாவது அதான் இந்த முதல் சம்பளம் என்று வையுங்களேன். எனக்கு எங்கண்ட இலங்கை காசுக்கு என்னுடைய முதலாவது யூடியூப் வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா 85,000 ரூபா. 85,000 ரூபா சொச்சமங்கால வந்தது. யோசிச்சு பாருங்க, இதை நான் சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு சரியா? ஓகே, அப்போ 85,000 ரூபா சொச்சம் எனது முதல் யூடியூப் வருமானம். இது எத்தனை பேர் இதை வெளிப்படையாக சொல்லிடணுமோ தெரியாது, நான் சொல்லிட்டேன். இப்போ எனக்கு அதை விட கூடத்தான் சொல்கிறேன். ஓகே, இப்போ எனக்கு சில நேரங்களில் 1,00,000 ரூபா வரும், சில நேரங்களில் 1,20,000 ரூபா வரும், 1,10,000 ரூபா வரும். அப்படி அப்படி நான் எவ்வளோத்துக்கு என்னுடைய வீடியோ நான் போடுறணும், நான் ஒவ்வொரு நாளும் போட்டால் எனக்கு ஒவ்வொரு நாளும் எனக்கு கூட காசு வரும். நான் ஒவ்வொரு நாளும் போடுறேன். என்னடா அது நீங்களும் பார்க்க வேலை வேணும். நான் சும்மா நான் இப்போ ஒவ்வொரு நாளும் வீடியோ போடலாம், ஆனாலும் அதை நீங்கள் பார்க்க வேலை வேணும், ஒரு இன்ட்ரெஸ்டாக பார்க்க வேலை வேணும். பிறகு பார்க்குறீங்களான்னு சொல்லி போட்டு சும்மா கண்ட பாட்டுக்கு நான் வீடியோக்குள்ளே போட்டால் நீங்கள் அதை பார்க்க மாட்டீங்க. அப்போ அதுக்காக எல்லாத்தையும் யோசிச்சு, ஏன்னா இதுக்கு சும்மா இது இல்லை, யூடியூப் கிரியேட் பண்ணுறதுன்றது வந்து அது அது ரொம்ப ரொம்ப இந்த மைண்டுக்கு ரொம்ப வேலை. என்னத்தை கதைக்கிறது, எப்படியான கண்டென்ட் கிரியேட் பண்ணுறது, எப்படி இதை செய்கிறது, எப்படி மக்களுக்குள்ள இதை கொண்டு போய் ரீச் ஆக வைக்கிறது, எப்படி தம்ப்லைன் ரெடி பண்ணுறது, எப்படி தலைப்பு போடுறது, எப்படியான வார்த்தைகள் பிரயோகிக்கிறது, மக்களுக்கு எப்படி உடனே கவர்ந்து இழுக்கிற மாதிரியான ஒரு இதுகளை கொண்டு வர்றது என்று சொல்லி கணக்கா வேலையில் இருக்கு. அதோட எடிட் பண்றது, காப்பிரைட் வராமல் எப்படி மியூசிக்குகளை வந்து அட் பண்றது என்று சொல்லி கணக்கா கணக்கா இது இருக்குது. சத்தியமா சொல்றேன், எதுவுமே எனக்கு யாரும் சொல்லித்தரையில்லை. எல்லாமே என்னுடைய பட்டறிவு தான். நான் கொஞ்சம் கொஞ்சமா யூடியூப்ல பார்த்து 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 மெட்ராக்கள் தெரியும் தானே, யூடியூப்ல இப்ப நான் கதைக்கிற மாதிரி கன பேர் தங்களோட யூடியூப் அனுபவங்களை வந்து சில பேர் ஷேர் பண்ணிருக்கணும். ஏன்னா இப்போ இந்தியா யூடியூப் சேனல்ல கூடுதலான விளக்கங்கள் இருக்குது. இப்போ அதுகளை பார்த்து ஓகே நான் என்ன பிள்ளை விட்டேன், நான் ஓகே இதை நான் திருத்திக் கொள்ளலாம், ஓகே இதை இது பண்ணலாம்னு சொல்லி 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 நானா என்ன செதுக்கி சுயம்பாக நான் வந்ததுதான் இந்த என்னுடைய யூடியூப் சேனல். ஏன்னா நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த யூடியூப் சேனல். இதுக்கு 100க்கு நான் ஒரு 10%, சரி ஓகே நான் ஒரு 20% வையுங்களேன், நான் ஒரு 20% காரணமாக இருந்தாலும் மிகுதி 80% என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ். நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவு, நீங்கள் என்னுடைய வீடியோக்கு கொடுக்குற அந்த கொமெண்ட்ஸாக இருக்கட்டும், நீங்கள் இதை விரும்பி ஏதோ நான் ஒன்று கதைக்கிறேன், ஏதோ பொடியன் ஏதோ ஒன்றை செய்கிறான்னு சொல்லி பார்க்குறீங்கல்ல, அந்த ஆர்வமும் தான் என்ன தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள், நல்ல நல்ல கண்டென்ட்டுகளை, அதாவது வெளிப்படையா இதை கூட நான் அந்த யூடியூப் வருமானங்களை நான் இதை கூட நான் கதைக்காமல் இருக்கலாம். இருந்தாலும் இதென்றாலும் ஓகே, 4 பேருக்கு பிரயோசனப்படட்டும், 4 பேருண்டாலும் யூடியூப்பை கிரியேட் பண்ணணும். என்ன இப்போ யோசிச்சு பாருங்க, நான் ஏதோ ஒரு மூலையில இருந்தேன், திடீரெண்டு யூடியூப்பை இது பண்ணினேன், திடீரெண்டு உங்களுடைய ஆதரவு கிடைச்சது, நான் வந்துட்டேன். என்னை விட எத்தனையோ மண்டைக்குள்ள அறிவுள்ள ஆட்கள், இதை விட என்னை விட எவ்வளவோ டெக்னாலஜி, ஏன்னா இந்த யூடியூப்பில் வந்து எடிட்டிங்குகள் அதுகள் இதுகள் என்று சொல்லி கன பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. நான் ஃபோனோட இருக்கிற ஆட்களுக்கு, கம்ப்யூட்டரோட இருக்கிற ஆட்களுக்கு. இப்போ நீங்களெல்லாம் யூடியூப்பை நீங்கள் கிரியேட் பண்ணினா சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் அவ்வளவு நீங்கள் சம்பாதிக்கலாம், லட்சங்களுக்கு மேலே சம்பாதிக்கலாம். யோசிச்சு பாருங்க, எனக்கு இப்போ ஒவ்வொரு மாதமும் நான் அந்த யூடியூப் மூலமாக சம்பாத்தியத்தை நான் எடுக்கும்போது, அந்த வருமானத்தை அந்த காசை எடுக்கும்போது சத்தியமாக எனக்குள்ள அவ்வளவு அவ்வளவு பெருமையாக இருக்கும், அவ்வளவு பெருமையாக இருக்கு. நானே யோசிப்பேன், எனக்கு இந்த கடவுள் நம்பிக்கைன்றது எனக்கு இல்லை, ஆனால் நான் யோசிப்பேன், என்னுடைய வாழ்க்கையில நான் ஏதோ ஒன்றை இது பண்ணி போனான், நான் வாழ்க்கையில நல்லா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், இப்படி அப்படின்னு தெரியும் தானே. என்ன வெளிநாட்டுக்கு போகிற ஆட்கள் வந்து எப்படியான ஒரு மென்டாலிட்டியோட நாங்கள் போயிருப்போம். ஆனால் அங்கேருந்து நான் இங்கே வரும்போது எந்த கையில் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. 2 வருஷம் வேலை இல்லை, காசு இல்லை கையில், ஏற்கனவே இந்த வீடு கட்டினதுக்கு கடன் இருந்தது. என்ன செய்ய போறேன்னு இங்கே இருக்கும்போது எதுவுமே என் கையில் இல்லை. ஆனால் இந்த யூடியூப் சேனல் மூலம் எனக்கு ஒரு வருமானம், ஒரு காசு வருகுதுன்றும் போது யோசிச்சு பாருங்கோ, அந்த நேரத்தில் எப்படி என்னுடைய மனநிலை இருந்திருக்கும், அவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும், அவ்வளவு சந்தோஷப்பட்டேன் நான். இப்ப என்ன பாருங்க, நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த யூடியூப் மூலமாக நான் ஒரு இக்கட்டான நிலையில இருக்கும்போது, இக்கட்டான நிலை என்றதை விட நான் துவண்டு போற நேரங்கள்ல நான் அப்படியே வாழ்க்கையே வேண்டாமடா, என்னடா வாழ்க்கை என்று நான் யோசிக்கிற நேரங்கள்ல, என்னுடைய இந்த மனைவிக்கு நடந்த இந்த ஆப்ரேஷன் அந்த நேரங்கள் அதுகள் இதுகள் என்று சொல்லி எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்படியான இந்த கஷ்ட நேரங்கள்ல எனக்கு இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் கால் பண்ணி என்னோட சுகம் நலம் விசாரித்து எனக்கு வந்து ஒரு பூஸ்ட் ஒன்று தந்தீங்கள் பாருங்க. ஏன்னா நீங்கள் உங்களோட கதைக்கும் போது சத்தியமாக அவ்வளவு எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா சொந்தங்கள் கூட இப்படியான ஒரு எங்களை ஆற்றி தேற்றுமோ தெரியாது, ஆனால் நீங்கள் அவ்வளவுத்துக்கு எனக்கு வந்து ஆறுதல் தந்திருக்கிறீர்கள், அவ்வளவு என்னை ஆற்றி தேற்றிருக்கிறீங்க. உங்கள் எல்லாரையுமே என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் மறக்கவே மாட்டேன். சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. எல்லா சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் ரொம்ப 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 நன்றி. அவ்வளவு உணர்ச்சி வசப்படுறேன் நான். ஓகே, நான் ஏன் இந்த காணொலியை வந்து இதில் நான் இதை இப்படி நான் வெளிப்படையாக நான் பதிவு செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு யூடியூப் கிரியேட் பண்ணணும்ன்ற ஒரு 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 ஏற்கனவே ஒரு ஒரு பிளான் ஒன்று இருக்கும். சில பேருக்கு என்னடா இந்த யூடியூப் மூலம் உண்மையாக வருமானம் வருகுதா, இதில் என்னடா இப்போ சும்மா தேவையில்லாமல் ஏதோ கதைச்சிட்டு இருக்கிறாங்க, வேலை வெட்டி இல்லாமல் இதை பற்றி கதைச்சிட்டு இருக்கிறாங்க, சும்மா என்னடா இதில் என்னடா அவங்களுக்கு பிரயோசனம் உண்டு. இப்போ அப்படியான ஆட்களுக்கு நான் வந்து ஒரு பெரிய ஒரு முன் உதாரணமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் இன்றைக்கு யூடியூப் மூலமாக லட்சத்தில் சம்பாதிக்கிறேன். நீங்கள் நம்பாட்டிக்கும் அம்மா சத்தியமாக இதுதான் உண்மை. சரியா? இதுதான் உண்மை. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என்னட்ட கேட்டிருக்கிறீங்க, என்ன மாதிரிடா யூடியூப் மூலம் உனக்கு என்ன மாதிரி காசு அப்படி இப்படின்னு. நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே நான் வடிவாக சொல்லியிருக்கிறேன். தெரியாத ஆட்களுக்கு நான் ஏன் நான் சொல்கிறேன்னா, நானே இப்படி சம்பாதிக்கும் போது எனக்கு ஒழுங்காக எடிட் பண்ண தெரியாது, ஒழுங்காக எனக்கு என்னட்ட கம்ப்யூட்டர் இல்லை, வடிவாக யோசிச்சுக்கொள்ளுங்க, என்னட்ட கம்ப்யூட்டர் இல்லை, எனக்கு ஒழுங்காக எடிட் பண்ண தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அறிவை வச்சு ஏதோ பார்க்கக்கூடிய அளவுக்கு நான் ஏதோ ஒன்றை செய்கிறேன். ஃபோனை வந்து கரைச்சி குடித்த நீங்கள் எடிட்டிங்கில் ரொம்ப டிப்ளமா எல்லாம் எடுத்திருப்பீங்க, எனக்கு கம்ப்யூட்டர் நீங்கள்லாம் கரைச்சி குடிச்சிருப்பீங்க. அப்போ நீங்கள் என்னை விட எவ்வளவு குவாலிட்டியாக நீங்கள் வீடியோக்களை போடலாம், எடுக்கலாம், யோசிச்சு பாருங்க. அப்போ கண்டென்ட் வந்து சரியாக இருந்தால் ஓகே. ஏன்னா நீங்கள் நல்லா எடிட்டிங் தெரிஞ்சு வேறு லெவலில் நீங்கள் செய்யலாம். என்னை விட லட்சம் இல்லை மில்லியன் கணக்கில் நீங்கள் உழைக்கலாம். அப்படி எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில யூடியூபர்ஸ் வந்து மில்லியன் கணக்கில் உழைக்கணும்னு என்ன நான் நம்புறேன். இப்போ என்னுடைய யூடியூப்பில் எனக்கு வார வியூவர்ஸ், எனக்கு வார தெரியும் தானே, இதுகளை வச்சு சில சில எல்லாரும் கிடையாது, ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா ஏர்ன் பண்ணினோம். அது அவர்களுடைய முயற்சி, அவர்களுடைய முயற்சி என்ன. அப்ப இது என்னுடைய முயற்சி, நாளைக்கு உங்களுடைய முயற்சி, சரியா? அப்ப என்னால் முடிஞ்ச ஒரு உதவி ஏற்கனவே ஒன்று ரெண்டு பேருக்கு நான் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு யூடியூப் சேனல் நீங்களும் கிரியேட் பண்ணணுமென்று நீங்களும் ஆசைப்பட்டா, ஏதாவது செட்டிங்கள் உங்களுக்கு ஏதாவது செய்து வரணும்னு ஆசைப்பட்டா, நீங்கள் தயங்காமல் என்னோட தொடர்பு கொள்ளுங்கோ. கண்டிப்பாக 100 இல்லை உங்களுக்கு 200% உங்களுக்குரிய ஒத்துழைப்பை நான் வழங்குவேன். ஆனால் சும்மா நீங்கள் என்னை வந்து ஒரு முஸ்பாத்தியாக ஆக்கணும், முஸ்பாத்தி காட்டணும்னு சொல்லி ஏற்கனவே அப்படி கனகன கோடுகள் வருதுதான். அப்படி என்று யாருமே அப்படி இது பண்ணாதேங்கோ. நான் அதுக்குரிய ஆள் கிடையாது. உண்மையிலேயே உங்களுக்கு யூடியூப் உங்களுக்கு அதை நீங்கள் செய்யணும், நீங்களும் சம்பாதிக்கணும். எனக்கு அதான் எனக்கு ஆசை. ஏன்னா ஏதோ ஒரு அடிமட்டத்தில் இருந்தேன்னா இன்றைக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் நாளும் சம்பாதிக்கணும் போது நீங்களும் அதை சம்பாதிக்கலாம். யூடியூப் மூலமாக நீங்களும் வீட்டில் இருந்து கொண்டு நீங்களும் சம்பாதிக்கலாம், உங்களாலே முடியும். ஏன்னா ஒரு பகுதி உங்களோட வேலையை ஒன்றா வச்சுக்கொண்டு இதை வந்து ஒரு பகுதி நேரமாக வச்சிருக்கலாம். இன்றைக்கு நான் ஓகே கடையும் கட்டுறேன். ஏன்னா இப்போ யூடியூப்பும் எவ்வளோ காலத்துக்கு இதுவும் நிரந்தரம் என்று எனக்கு தெரியலை. ஆனால் இருக்கும் வரைக்கும் நானும் இருப்பேன்.
நீங்கள் தார அந்த ஆதரவால் நானும் இருப்பேன், அவ்வளவுதான். கடையும் என்ற ஒரு இதாக பிஸ்னஸாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்களும் ஏற்கனவே ஒரு தொழில் செய்து கொண்டிருப்பீங்க. இதை யூடியூப்பையும் வந்து ஒரு பகுதி நேரமாக ஒரு பார்ட் டைமாக நீங்களும் செய்யலாம். உங்களுக்கு பெரிய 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 ஒரு உற்சாகமாக ஒரு ஒரு உங்களுடைய ஒரு பாக்கெட் மணி, என்ன பாக்கெட் மணின்றதை விட இது பெரிய தொகை உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நான் நம்புகிறேன். என்ன நீங்களும் வாழ்க்கையில முன்னேறலாம். எங்களோட கண்ணுக்கு முன்னால் ரொம்ப அப்படியே சிந்திச்சுதான் இருக்கு. என்ன நாங்கள் உழைக்கிறதுக்கு கணக்கா இது இருக்கு, நாங்கள் மூளையை யூஸ் பண்ணி செய்யணும். அதே மாதிரி அண்மையிலையும் வந்து இப்போ கணக்கா எல்லாருமே போட்டுக்கொண்டிருக்கணும், ஃபேஸ்புக் மூலமாகவும் பணம் சம்பாதிக்கலாம் என்று. நாங்கள் போடுற ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் லைக்குகள், வியூவர்ஸுகள் அதுகளை பார்த்து அதுலேயும் பணம் ஏர்ன் பண்ணலாம்னு இருக்குது. அதையும் அதை பற்றி எனக்கு தெரியலை. அப்போ நீங்கள் தெரிஞ்சாக்கிட்ட அதை பற்றியும் நீங்கள் அதை அறிஞ்சு என்ன மாதிரின்னு சொல்லி அதை கற்றுக்கொள்ளுங்கோ, சம்பாதியுங்கோ, ஏன்னா உங்களோட குடும்பங்களை பாருங்கோ. ஏன்னா ஓகே. அப்போ இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி, மகிழ்ச்சி. எனக்கு இன்றைக்கு என்னுடைய இந்த யூடியூப் வருமானத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணதில் ரொம்ப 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 சந்தோஷம். வேறு என்ன? ஓகே, அப்போ இன்னொரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye bye.